Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரனுக்கு நிச்சயம் நின்று போனதும் மனசு ரொம்பவே உடஞ்சி போகிறாரு. அந்த நேரத்தில் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாமல் கஸ்தூரி சொல்லுது, இதுக்குத்தேன் நீ வீடு தேடி வந்து கூப்பிடையிலே நான் மாட்டேன்னு சொன்னேன். இப்போ நாங்கள் நினச்சபடி நடந்துருச்சா? இப்போ உங்களால் நாங்களும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பேச ஆரம்பிக்குது கஸ்தூரி. இதை கேட்ட கார்த்தியா, ஏமா உனக்கு எந்த இடத்துல எப்படி பேசணும்னு தெரியாதா? மற்றவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு புரிஞ்சுக்கிட்டு பேச மாட்டியா நீ? இப்போ நீ வேற ஏமா மாமாவை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுற அப்படின்னு சொல்லி கார்த்தியா திட்டுது. எல்லாம் ஒன்னால வந்த வெனதாண்டி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியாவை திரும்ப திட்டுறாங்க. கஸ்தூரி அண்ணன் சொல்றாரு, சரி இங்க என்ன என்னத்துக்கு வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி, கார்த்தியா, கஸ்தூரி அண்ணன் எல்லாரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. சேரனால அதை நினச்சி கூட பார்க்க முடியல. அங்கே நடந்த சம்பவத்தை எல்லாம் நினச்சி நினச்சி பார்க்குறாரு. மனசு ஃபுல்லாக பாரமாக இருக்குது. சரி வீட்டில் இருந்தால் சரியாக வராதுன்னு சொல்லிட்டு வெளியே எழுந்திரிச்சு அனீஸ் வீட்டுக்கு போகிறாரு. சேரன் அனீஸுக்கிட்ட சொல்கிறாரு, அனீஸு எனக்காக இந்த கல்யாணத்தை நான் அவசர அவசரமாக இப்படி போய் நிச்சயம் பண்ண போகலை. எல்லாமே வந்து பாண்டியன் நினச்சி தான். பாண்டிக்காக வானதி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவங்க வீட்டில் அந்த பொண்ணை ரொம்ப படாத பாடுபடுத்துகிறாங்க. அதுக்காக தான் நான் செகண்ட் மேரேஜ்னு கூட நினைக்காம எப்படியாவது நம்ம பாண்டியனுக்காக அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம் போனால் அங்கே இப்படி ஆகிப்போச்சு. செகண்ட் மேரேஜே எனக்கு ஒத்து வரலைங்க போது இனிமேல் எனக்கு கல்யாணம் நடக்குமா? நடக்காது. எனக்கு நடக்கலைனாலும் பரவாயில்ல, என் தம்பிகளுக்கு கல்யாணம் நடக்கணும் தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். ஆனால் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி அதையே நினச்சி அங்கேயும் வந்து புலம்ப ஆரம்பிக்கிறாரு சேரன். சேரன் பையா, நான் ஒன்று சொல்லுவேன், அதை தப்பாக எடுத்துக்கிற மாட்டியே அப்படின்னு சொல்லவும், பரவாயில்ல சொல்லு பையா, நான் என்னத்த உன்னைய போய் தப்பாக எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லவும், ஏன் பையா என் தங்கச்சி சந்தாவை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்குறாப்புல. இதை கேட்டு ரொம்பவே சாக்காகிறாரு சேரன். என்ன பையா சொல்கிற அப்படின்னு சேரன் சாக்காயி கேட்க, ஆமாம் பையா, என் முழு சம்மதத்தோட தான் என் தங்கச்சியை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இதை கேட்ட சேரன் சொல்கிறாரு, நீ வேணா முடிவெடுத்திருக்கலாம், ஆனால் உன் தங்கச்சி சந்தா மனசில் என்ன இருக்குன்றது நம்மளுக்கு தெரியாமல் நீ அவங்களையும் ஒரு வார்த்தை கூட கேட்காம இப்படி எடுத்தங்கவுத்தம்னு என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு கேட்குறிய, இது உனக்கு தப்பா தெரியலையா பையா அப்படின்னு சொல்லி சேரன் சொல்கிறாரு. சேரனை பார்த்து அனீஸ் சொல்கிறாரு, இப்போ என்ன பையா, சந்தா மனசில் நீங்கள் இருக்கீங்களா என்னன்னு தெரிஞ்சுக்கிறணும், அவ்வளோதானே. உங்களை கட்டிக்கிறதுக்கு விருப்பமா என்னன்னு கேட்கணும். அப்போ அவள் விருப்பம் இருக்குது, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிற எனக்கு முழு சம்மதம் சொன்னால் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறவியா அப்படின்னு கேட்கவும் கண்டிப்பா அப்படிங்கிறாரு. அப்போ சந்தாவை அனீசு கூப்பிட்றாரு, சந்தா வெளியில் வா அப்படின்னு சொல்லவும் அவங்க விறுவிறுன்னு வீட்டுக்குள்ளே போய் அவங்க போனை எடுத்துக்கிட்டு வெளியே வர்றாங்க. அப்போ சேரன் கேட்குறாரு சந்தாவை பார்த்து, சந்தா என்னைய கல்யாணம் பண்ணிக்கிற உங்களுக்கு விருப்பம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காக நான் கேட்கறதுக்காக நீங்கள் சம்மதம் இல்லைனாலும் இல்லைன்னு சொல்லிருங்க, அதுக்காக இவங்க கேட்டுட்டாங்களே அப்படின்றதுக்காக நீங்கள் சரின்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு பதட்டத்தோடையே சேரன் சொல்ல, சந்தா இங்கே வந்ததுக்கப்புறம் தமிழும் நல்லா வந்து புரிஞ்சுக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழும் கொஞ்சம் கொஞ்சம் பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. சந்தா வெக்கப்பட்டுக்கிட்டே ஃபோனை ஆன் பண்ணி அவர் காட்டுறாங்க சேரனுக்கு. அதில் சேரனுடைய போட்டா இருக்கு. இது என்ன போட்டா, ஏன் போட்டா நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், இந்த போட்டாவில் இருக்கிறது நீங்கள், பக்கத்தில் இருக்கிறது நான் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் போட்டாவுக்கு முத்தம் கொடுத்துட்டு வெக்கத்தோட வேகமாக வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க சந்தா. இதை பார்த்ததும் சேரனுக்கும் வெக்கப்பட ஆரம்பிச்சிடறாரு. வெக்கப்பட ஆரம்பிச்சு தலையை குனிஞ்சுக்கிறாரு. அப்போ அனிசு, என்ன சேரன் பையாவுக்கு ரொம்ப வெக்கம் வந்துருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிடறாரு அனிசு. போ பையா அப்படின்னு வெக்கத்தோடையே சொல்றாரு சேரன். அப்புறம் என்ன, இதிலே தெரிஞ்சுக்கிட்டேல என் தங்கச்சிக்கு முழு சம்மதம்னு அப்படின்னு சொல்லவும், சரி பையா நான் வீட்டில் போய் எல்லாத்துட்டையும் கலந்து பேசிட்டு ஒரு நாளைக்கு நல்ல நாளை பார்த்து நிச்சயம் பண்ணிக்கிருவோம் அப்படிங்கிறாரு. எதுக்கு பையா நல்ல நாள் நட்சத்திரம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, நாளைக்கே ஒரு நல்ல நேரத்தை பார்த்து கல்யாணத்தை முடிச்சு விட்டுரு, நான் பொண்ணை உன் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அனிசு சொல்லவும், சரி பையா எதுக்கும் நம்ம வீட்டில் கலந்து பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும், நானும் வர்றேன் பையா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனிசும் சேரனும் வீட்டுக்கு வர்றாங்க. நடந்த விஷயத்த அனீஸ் பையா சொல்ல எல்லாருக்கும் சந்தோஷம் தாங்க முடியலை. சந்தாவை சேரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல அவருக்கும் மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கத்தான் செஞ்சுச்சு. அதை வெளியே சொன்னா நம்ம சொல்றதை எவன் கேட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவர் இவ்வளவு நாளா சொல்லாம இருந்தாரு. அனிசு வந்து சொல்லவும் ரொம்பவே நடேசன் சந்தோஷப்படுறாரு. அப்புறம் என்னடா நல்ல நேரத்தை பாருங்கடா, கோயில கூட்டிட்டு போய் நல்லபடியா வந்து கல்யாணத்தை முடிச்சிருவோம். சேரனுக்கும் சந்தாவுக்கும் தாலியெல்லாம் வாங்க தேவையில்லை, ஏன்னா கார்த்தியாவுக்கு வாங்கின தாலியே ஏற்கனவே இருக்கு, சேலை மட்டும் எடுத்தா போதும். அதனால நாளைக்கு நல்ல நேரத்தை பார்த்து நம்ம கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்ல வீட்டில் எல்லாருமே சந்தோஷமா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. தம்பிய முகத்துல சிரிப்பை பார்த்ததும் சேரனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. சேரன் வாழ்க்கையில இப்படி ஒரு திருப்பம் ஏற்படும்னு சேரனே நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாரு. ஆனா அனீஸ் எடுத்த முடிவுனால வீடே ரொம்ப சந்தோஷத்துல திக்கு முக்காடி போயிருக்காங்க. அனிஸை பார்த்து நடேசன் சொல்றாரு, அனிசு நைட்டே வந்து என் மருமக சந்தாவை இங்க கூட்டிட்டு வந்துரு, பிரம்ம முகூர்த்தத்திலே கூட்டிட்டு போய் நல்லபடியா சேரனுக்கும் சந்தாவுக்கும் கல்யாணத்தை பண்ணிடுவோம், அடுத்த ஒரு முகூர்த்தத்துல பாண்டியனுக்கும் வானதிக்கும் கல்யாணத்தை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லவும், இப்ப சேரன் கேக்குறாரு, ஏன் எனக்கு கல்யாணம் ஆகையிலேயே வந்து ஏன் நம்ம வானதியும் பாண்டியனுக்கும் ஒரே நாள்ல கல்யாணம் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் சரிப்பட்டு வராதா, உனக்கு முதல்ல கல்யாணம் முடியட்டும்டா, அப்புறம் அடுத்த வாரத்துல கூட அவங்க ரெண்டு பேர்த்தும் கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லவும், அப்ப நிலா சொல்றாங்க, அதுவும் சரிதான், அங்கிள் சொல்றது சரிதான், முதல்ல உங்க கல்யாணம் நல்லபடியா முடியட்டும்னே அப்படின்னு சொல்லவும், சரி பையா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அனிஸ் சொல்லவும், அப்ப சோழன் சொல்றாரு, என்ன பையா பையான்னுக்கிட்டு இனிமே வந்து சேரன் வந்து உங்களுக்கு மச்சான் மச்சானே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லவும், உடனே சிரிச்சுக்கிட்டு வர்றேன் மச்சான் அப்படிங்கிறாப்புல அனிசு வர்றேன் மச்சான் அப்படிங்கிறாப்புல சேரன் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. சரி நான் அனிசை அனுப்பி விட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அனீஸோட சேரன் வர்றாரு. அப்போ அனீஸ் கையை பிடிச்சிக்கிட்டு சொல்கிறாரு, அனீஸு, என் குடும்பத்தை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு என் தம்பியனா உயிர். என் தம்பியலை எந்த காரணத்தை கொண்டும் நான் விட்டு பிரிய மாட்டேன். அது உனக்கு ஏற்கனவே நல்லாவே தெரியும். அதனால உன் தங்கச்சியும் இந்த வீட்டுக்கு வந்தா அவங்கள கூட பிறந்த தம்பியை மாதிரி தான் நினைக்கணும். எந்த காலத்துலையும் இந்த குடும்பத்தை விட்டு பிரித்து கூட்டிகிட்டு போகிறோம்ன்ற எண்ணமே இருக்கக்கூடாது. அதுக்கு உன் தங்கச்சி ஒத்து வருமா அப்படிங்கிறாப்புல. என்ன பையா இப்படி கேட்டுட்ட? அவளுக்கு கூட்டு குடும்பம்னா ரொம்பவே பிடிக்கும். அவ இப்படி குடும்பத்தில் இருக்கணும் தான் ஆசைப்படுறா. அதெல்லாம் நீ பயப்படவே வேணாம் பையா. அவ கண்டிப்பா உன் குடும்பத்தோட ஒற்றுமையா கடைசி வரையும் இருப்பா. பயப்படவே வேணாம் அப்படின்னு சொல்லி அனிசு தைரியம் கொடுக்குறாரு சேரனுக்கு. இன்னொன்று கேட்கணும்னு நினைச்சேன் பையா அப்படின்னு சொல்லவும், என்ன கேட்க போறீங்க கேளுங்க பையா அப்படின்னு சொல்லி அனிசு சொல்லவும், சந்தாவுக்கு முறப்பையன் ஒருத்தன் இருக்கிறதா சொன்னேல, அவனால எதுவும் மறுபடியும் இந்த கல்யாணத்துல பிரச்சனை வருமா பையா? என் கல்யாணத்தை நினைச்சாலே எனக்கே பயமா இருக்கு பையா. ஏன்னா எனக்கு கல்யாணம் முடிகிற மாதிரி வரும் பையா. ஆனா என்ன காரணத்தினால நிக்குதுன்றதே கண்டுபிடிக்க முடியாது. திடீர்னு என் கல்யாணம் நின்று போகும். அதுக்காக தான் பையா கேட்குறேன். இந்த கல்யாணம் நின்றுச்சுன்னா என் மனசும் அதை தாங்கிக்கிற சக்தி இல்லை, என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் இதை தாங்கிக்கிற சக்தி இருக்காது. அதனால தான் நான் மறுபடியும் அழுத்தி அழுத்தி கேட்குறேன். இடையில முறை பையன் வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்திட மாட்டானே, அதுக்காக தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லவும், அவனுக்கு இந்த விஷயம் காதுக்கு போகிறதுக்குள்ள சத்தம் இல்லாமல் நம்ம கல்யாணத்தை முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் சந்தா கழுத்தில் தாலி ஏறிச்சுன்னா அவனால் ஒன்றும் பண்ண முடியாது பையா. அதனால தான் நானுமே இந்த கல்யாணத்தை இவ்வளோ சீக்கிரம் நடத்தணும்னு சொல்கிறேன். ஏன்னா எங்கே இருந்தாலும் சந்தா நல்லா இருக்கணும். சந்தாவுக்கு ஏற்ற மாப்பிள்ளை நீ தான். சந்தா உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிற ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் பையா. அதனால தான் இந்த முடிவை நான் எடுத்தேன். நீ பயப்படவே வேணாம். நாளைக்கு சந்தா கழுத்தில் நீ தாலி கட்டிட்டேனா முறை பையன் மட்டும் இல்லை, எந்த கொம்பே வந்தாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. அதனால நீ பயப்படாம கட்டு தாலியை என் தங்கச்சி கழுத்துல அப்படின்னு சொல்ல அனிசு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு சேரன்.